நடிகர் அஜித்குமார் இப்போ மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படத்தில் நடிச்சிட்டு வராரு. திரிஷா இந்த படத்தில் அஜித்துக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. ஆக்ஷன் படமா உருவாகும் இந்த படத்தில் அஜித்தோடு சேர்ந்து அர்ஜுன், ஆரவ், ரெஜினா கசன்ட்ரா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. லைகா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் கடந்த ஆண்டு அஜர்பைஜான்ல தொடங்கப்பட்டுச்சு. ஓராண்டுக்கு மேல நடந்துட்டு வரும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடியாமலேயே நடிகர் அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவாகும் குட் பேக் அக்லி படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பா போய்கிட்டு இருந்ததால விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் கைவிடப்பட்டதா தகவலும் பரவுச்சு. ஆனா கடந்த மாசம் மறுபடியும் விடாமுயற்சி ஷூட்டிங் அஜர்பைஜான்ல தொடங்கப்பட்டுச்சு. ரீசெண்டா கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகி இணையத்துல ட்ரெண்ட் ஆகுச்சு. இந்த நிலையில இப்போ இந்த படத்தோட போஸ்டரை விடாமுயற்சி படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதுல திரிஷா உட்கார்ந்து இருக்க அவருக்கு பக்கத்துல அஜித் இளமையான லுக்ல ரொம்பவே அழகா இருக்காரு. விடாமுயற்சி படத்தோட முக்கிய அப்டேட் வெளியாகும்னு சொன்ன நிலையில ரசிகர்களும் ஒருவேளை படத்தோட ரிலீஸ் தேதி குறித்த அப்டேட்டா இருக்கும்னு எதிர்பார்த்து இருந்தாங்க. ஆனா வெறும் போஸ்டர் மட்டும் வெளியானது ரசிகர்களை சோகமடைய வச்சிருக்கு. இருந்தாலும் வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி ரசிகர்கள் இந்த போஸ்டரை ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.